ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது ராஜாத்தி கிச்சன் சேனல். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து சிக்கன் செய்ய போகிறோங்க. ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் செய்ய போகிறோம். சிக்கன் கிரேவி, அதாவது ரொம்ப செமி கிரேவியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நார்மலான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வானல் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. சூடாயிடுச்சு. வானல் ஹீட் ஆகிடுச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, 2 ஏலக்காய், 2 மராட்டி மொட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா பொரியுது பாருங்கள். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னேரமாக வதங்கி வரட்டுங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நல்லா பொன்னேரமாக வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு இதிலே சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அதுவும் இப்போ நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை வாசம்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா இந்த வெங்காயத்தோட நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுலேயே நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 4 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துறேன். இப்போ பாருங்கள், மசாலா போட்டு நல்லா எண்ணெய் தெரிஞ்சு மேலே வருது பாருங்கள். இப்போ நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம அதோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் இல்லைங்களா. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு நல்லா அப்படியே ஒன்றும் தண்ணியெல்லாம் தெளிக்கல. நம்ம அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு மூடி வைப்போம். ஒரு 10 நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே குக் ஆகட்டும் நல்லா. அப்போ தான் வந்து அந்த மசாலாலாம் வந்து சிக்கனில் இறங்கும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எண்ணெய் தெரிஞ்சு நல்லா சூப்பராக சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து ஒரு நேரத்துக்கு ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஒரு வேளைக்கு நீங்கள் ரைஸ்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரிக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். என்ன தெரிஞ்சு இதை நம்ம அப்படியே பெரட்டி தான் சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி சாப்பிடும்போது.
அவ்வளவுதான். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம லைட்டாக மல்லித்தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சாதத்தோட தான் வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா, பூரி எல்லாத்தையுமே வச்சு சாப்பிடலாம். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.